அம்மாவின் வழியில் கழகத்தை மீட்போம். தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை மலர செய்வதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கமான அதிமுக கடந்து வந்த பாதையையும் தற்போதுள்ள நிலையையும் நினைத்து பார்த்தால் நெஞ்சம் கலங்குகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு பிறகு அதிமுகவை தொண்டர்களின் உறுதுணையோடு கழகத்தை மீட்டவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கழகத்தில் ஏற்படுத்திய புதிய மறுமலர்ச்சியின் காரணமாக மீண்டும் அதிமுக வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்லப்பட்டது. அம்மாவின் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் அதிமுக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பின் இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு என தொடர்ந்து இரண்டு முறை சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று வரலாறு படைத்தார். தனது ஆட்சி காலத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையம், தொட்டில் குழந்தை திட்டம், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு பாதுகாப்பு, இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம், புதிய வீராணம் திட்டம், விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம், கட்டணமில்லா கல்வி திட்டம், மிக்சி கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்கும் திட்டம், இரண்டாம் பசுமை புரட்சி திட்டம், ஆடு மாடுகள் வழங்கும் திட்டம், அம்மா உணவகம் திட்டம் என பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு தாயுள்ளத்தோடு அளித்த பெருமைக்குரியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் தன் கடின உழைப்பால், ஆளுமை திறமையால் கழகத்தை கட்டிக்காத்தார். எண்ணற்ற தடைகளை கடந்து கழகத்தில் இருந்து நீக்கியவர்களையும் பிரிந்து சென்றவர்களையும் அனைவரையும் அரவணைத்து கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்து சென்றார். ஆனால் அம்மாவின் மறைவுக்கு பிறகு ஒவ்வொரு தேர்தலிலும் கழகம் தொடர் தோல்வி கண்டு அழிவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் உருவாக்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டிக்காத்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை மீண்டும் வெற்றி பாதையில் அழைத்து செல்ல பிரிந்து இருக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஒன்றிணைவோம், வெற்றி வாகை சூடுவோம்.